பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். தொலைபேசி எண் 95 00 40 15 28. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் பாவக்காய் பந்தல் பாலி வெரைட்டி நட்டுருக்குறாங்க. இப்போ இந்த பந்தல் நட்டதுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வெயில் தாக்கத்தை சமாளிக்கிறதுக்காக இப்போ இந்த பந்தலுக்கு வந்து நம்ம என்னென்ன ஸ்ப்ரே கொடுத்தோம் அப்படின்ற, கீழே என்ன அடி உரமாக கொடுத்தோம் அப்படின்றத ஒரு இந்த ஸ்டேஜுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத ஒரு இதாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த பந்தல் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் அடியில் குப்பை போட்டு நட்டாங்க, சாணி குப்பை. சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா விரிடி ஒரு டோஸ் கொடுத்தோம். அதுக்கடுத்து அதிலிருந்து ஒரு 7வது நாள் ஹியூமிக் மட்டும் கொடுத்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் செடி மேலே வர்ற வரைக்கும் எந்த ஒரு டோஸும் எந்த ஒரு அடி உரம் எதுவுமே கொடுத்து டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 2 டோஸ் கொடுத்துருக்குது. பூச்சி கட்டுப்பாடுக்கு ஒரு டோஸு, இந்த வெயில் தாக்கத்தை சமாளித்து வைரஸ் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டோஸு, அப்புறம் கீழே வந்து மைக்ரோநியூட்ரியன்ஸும் பயோசைம் அது வந்து கீழே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன டோஸ் அடித்தோம், அதோட ஃபீட்பேக் என்ன அப்படின்றத அந்த கஸ்டமரே வந்து அவரோட அனுபவத்தை அவரே சொல்லட்டும். இவர் தான் நம்ம பாலனே. பாலனுக்கு வந்து நம்ம இந்த பாவக்காய் செடி பார்த்தோம். இப்போ அதில் வந்து ஸ்ப்ரே என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூச்சியும் அந்த புழுவும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்செக்ட் கண்ட்ரோலரு கிரப் கண்ட்ரோல் ஸ்ப்ரே பண்ணோம்.
மருந்து.
அடுத்து பிளான்ட்டுக்கு யாரும் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கு. இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத அவரே சொல்லுவார், அதை கேளுங்க.
செடி நல்லா பசையாக நிற்குதுங்க, வாட்டமெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. ஒவ்வொரு பந்தலில் பார்த்தா வாட்டமாக இருக்குது. இந்த பந்தலில் வந்து உங்களுக்கு பசையானதாக இருக்குது. செடி நல்லா இருக்குது. பூச்சி புழுவெல்லாம் எதுவும் கிடையாது.
வைரஸ் கண்ட்ரோலாக இருக்காண்ணா.
வைரஸ் கண்ட்ரோல் வரும். ஏதோ ஒன்றாரே விழுகுங்க, அது இயற்கை, அது ஒன்றாரே விழுகுது.
மற்ற பந்தல் பார்க்குறப்ப நம்ம நல்ல வித்தியாசம் இருக்குது,
நல்லா நல்லா இருக்குது. சாயங்கால நேரமெல்லாம் வேறு பந்தல் பார்க்க முடியாது. இது பசையான்னு இருக்குங்க.
உங்களுக்கு நல்லா இதாக இருக்குது.
நல்லா இருக்குங்க.
இப்போ வெயில் தாக்கத்தையும் சமாளிச்சுக்கிறோம்.
இப்போ சமாளிச்சுக்கிறோம், நல்லா இருக்குங்க. கெமிக்கல் காட்டி இது ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. அதாக இருந்தால் கொஞ்சம் வாட்டம் வரும். இதெல்லாம் அந்த வாட்டமெல்லாம் இல்லை, நல்லா தான் பண்ணுற மாதிரி.
உங்களுக்கு இப்போ அதை விட இது உங்களுக்கு வாங்கினீங்கல்ல, விலை கம்மியாக இருக்குது, எச்சா இருக்கா?
ஆமாங்க, கம்மியாக தான் இருக்குது.
அதை விட இது விலை கம்மியாக இருக்குது.
கம்மி கம்மி கம்மியாக நல்லா தான் இருக்குது.
இப்போ உங்களுக்கு செலவு குறைஞ்சாலே லாபம் தான். சரி, நன்றி.
பசின்னு இருக்குது. சும்மா நம்ம போய் சொல்கிற கால் இல்லைண்ணே.
இது உண்மை தானே நமக்கு வேணும்.
பிஞ்சுமே வந்தாச்சு, வேர்க்காயே வந்தாச்சு. இந்த உரம் பூரா உங்களுக்கு நீங்கள் கொடுத்த உரம் பூரா ஒன்றும் விடல.
அதை விட்டா 4 நேரம் விட்டுருக்கீங்கன்னு நினைச்சேன்.
தலையை பற்றி விட்டு ஏற்றுறோம் பாருங்க. டெய்லி ஒன்று விட்டு.